ஜோதியாய் சுடரொளியாய் சூழொளியாய் விளங்கும் இந்த விளக்கின் மகத்துவத்தையும் திருவிளக்கு பூஜையின் மகத்துவத்தையும் பற்றி தான் இந்த வீடியோ பதிவு. ஒவ்வொரு மாதமும் நம்ம பௌர்ணமி அமாவாசை வர நாட்களில் திருவிளக்கு பூஜை செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சித்திரை மாதம் தானிய வளம் பெருகும், வைகாசி செல்வ செழிப்பு, ஆனி திருமண தடை விலகும், ஆடி ஆயுள் பலம் அதிகரிக்கும், ஆவணி கல்வி தடை நீங்கும், புரட்டாசி கால்நடை அபிவிருத்தியாகும், ஐப்பசி நோய் தீரும், கார்த்திகை புத்திர பாக்கியம் உண்டாகும், மார்கழி ஆரோக்கியம் மேம்படும், தை எடுத்த காரியம் வெற்றி கூடும், மாசி துன்பம் நீங்கும், பங்குனி ஆன்மீக நாட்டம் தர்ம சிந்தனைகள் மேலோங்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு மாசத்துக்கும் வர அமாவாசை அல்லது பௌர்ணமி தினங்கள்ல நாம குத்து விளக்கு பூஜை பண்ணுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பொதுவா குத்து விளக்கு பூஜை அப்படிங்கிறது நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு தடவையோ இல்ல ரெண்டு தடவையோ நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க கோவில்ல இல்ல நமக்கு தெரிஞ்ச கோவில்ல சொல்லுவாங்க. நம்ம அங்க போய் வந்து குத்து விளக்கு பூஜை சேர்ந்து பண்ணுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி பண்ண முடியாதவங்க வீட்டிலையும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா தினந்தோறும் விளக்கு ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. விளக்கேற்றும் வீடு வீணா போகாது அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்கும். விளக்கு நம்ம ஏற்ற ஏற்ற நம்ம வீட்டுல தீப ஒளி சுடர் வந்து எரிய எரிய நம்ம வீட்டுல இருக்க எதிர்மறை சக்திகள்லாம் நீங்கி நேர்மறை சக்திகளோட ஆற்றல் வந்து பெருகும் அப்படிங்கிறதான் நம்பிக்கை. குத்து விளக்கு பூஜை அப்படிங்கிறது நான் வந்து கோவில்லையும் போய் பண்ணுவேன். அதே மாதிரி என்னால வந்து கோவிலுக்கு வந்து அந்த நேரத்துல போக முடியாது, வருஷத்துல ஒரு தடவையாவது நம்ம வீட்டுல வந்து பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன்னா கண்டிப்பா ஆடி மாசம் கண்டிப்பா நான் வந்து குத்து விளக்கு பூஜை ஒரு தடவையாவது பண்ணிடுவேன். ஸோ இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு பௌர்ணமி திதியோட கூடி வந்துச்சு. காலையில வந்து தாம்பூலம் வச்சு கொடுத்து சுமங்கலிகளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் வர எல்லா பெண்களுக்கும், சுமங்கலிகள் மட்டுமல்ல எல்லா வந்த எல்லா பெண்களுக்கும் தாம்பூலம் வச்சு கொடுத்து நல்லபடியா அவங்க கிட்ட வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கிக்கிட்டேன். மாலை நேரத்தை வந்து பாத்தீங்கன்னா குத்து விளக்கு பூஜை வந்து பண்ணேன். வரலட்சுமி தாயாரும் நம்ம வீட்டுல இருக்கும்போது பௌர்ணமி நிலவும் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு முழுசா நம்ம கிட்ட இருக்கும் பொழுது இந்த நாளை நம்ம தவற விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக குத்து விளக்கு பூஜை ஆடி மாசத்துல பண்ணியிருந்தேன். அதே மாதிரி அதுக்கு முதல்ல ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். வரலட்சுமி நோன்பு பண்ண முடியாதவங்க கூட குத்து விளக்கு பூஜை பண்ணாலே நமக்கு எல்லா பலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை சுதந்திர தினம் வருது. அன்னைக்கு விடுமுறை நாட்கள் தான். அப்படி இருக்கும் பட்சத்துல உங்களால செய்ய முடிஞ்சா ஆடி மாதத்தோட கடைசி வெள்ளியில நீங்க குத்துவிளக்கு பூஜையும் பண்ணலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ நான் வந்து பாத்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு மாலையில பௌர்ணமி திதியிலேயே வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா வந்து அம்பாளுக்கு, அதாவது குத்து விளக்குக்கு அலங்காரம் பண்ணி, ஏன்னா குத்து விளக்குல முப்பெரும் தேவியர் வந்து இருக்காங்க, வாசம் செய்யறாங்க. அவங்களுக்கு வந்து எட்டு பொட்டுகள் வந்து வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த எட்டு பொட்டு வந்து எதை குறிக்குது அப்படின்னா எட்டு அஷ்டலக்ஷ்மிகள், ஆதிலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, வித்யாலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, கஜலட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, இந்த எட்டு லக்ஷ்மிகளை குறிப்பதோடு இன்னொரு விஷயம் என்னன்னா ஐந்து பஞ்சபூதங்களாகிய நிலம், நீர், காற்று, வானம், நெருப்பு, இந்த ஐந்து பூதங்களோட சேர்த்து கண்ணுக்கு தெரிந்த கடவுளான சூரியன், சந்திரன், இந்த ஏழு விஷயங்களோட நம்மளுடைய ஆத்மாவோட ஒருநிலைப்படுத்தி இந்த விளக்கு ஒளியின் மூலமா நம்ம கிட்ட இருக்கிற எதிர்மறை சிந்தனைகள்லாம் அகற்றி நேர்மறை சிந்தனைகளை மேலூட்டுறதுக்காக தான் இந்த மாதிரி குத்து விளக்கு பூஜைங்கிறது பண்றது. ஆதவன் மறைவுக்கு பின்னால் விளக்குகள் வந்து இறைவனின் அம்சமாக கருதப்படுகின்றன. அப்படிப்பட்ட இந்த விளக்கு பூஜையை நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவையாவது பண்ணணும். நான் சொன்ன மாதிரி பன்னெண்டு மாசத்துக்கும் நீங்க வந்து ஒவ்வொரு பௌர்ணமி திதியிலையும் நீங்க பண்ணும் போதும் ஒவ்வொரு பலன் கண்டிப்பா கிடைக்கும். அப்படி பண்ண முடியாட்டியும் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம வந்து பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து கன்னி மா கன்னி பெண்கள் வந்து குத்து விளக்கு பூஜை செஞ்சா அவங்களுக்கு வந்து நல்ல வந்து வரன் வந்து அமையும், நல்லபடியான ஒரு வாழ்க்கை துணை அமையும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தீர்க்க சுமங்கலியா இருக்கிறதுக்கு சுமங்கலி பெண்கள் வந்து கணவரோட ஆயுள் நீடிக்கிறதுக்காக இந்த குத்து விளக்கு பூஜையை செய்வாங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாம்பழத்துல ஆஹ் வெத்தலை வந்து வச்சு அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பச்சரிசி, அதாவது அச்சதை வந்து தூவி அதுக்கு மேல வந்து குத்து விளக்கு வச்சு அதுக்கு பொட்டு வச்சு பூவால அலங்காரம் பண்ணி புதுசா வந்து நெய் வந்து நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ ஊற்றி பஞ்சு திரி வந்து போட்டு நான் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு போற்றிகள், திருவிளக்கு போற்றிகள் வந்து சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திருவிளக்கு பாடலும் வந்து பாத்தீங்கன்னா பாடினேன். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து அந்த அம்பாளுக்கு நம்ம வந்து விளக்கின் வடிவமா நம்ம வந்து பாத்தீங்கன்னா பூஜை பண்ணும் பொழுது அந்த இறைவனுடைய அருள் வந்து பரிபூரணமா கிடைக்கும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்கள்ல முதல் பூதமாய் தோன்றியது வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு தான். அதனாலதான் வந்து இறைவன் வந்து தன்னை உணர்த்துவதற்கு முதலில் தீ வடிவாய் வந்து நமக்கு வந்து தோன்றி காட்சி கொடுத்தாரு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலையாரோட ஜோதி வடிவம் நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒன்றுதான். அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆஹ் தீபத்தை வந்து வணங்க வணங்க நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த குத்து விளக்கு பூஜையை நம்ம வீட்டுல பண்றதுனால என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கிற அந்த தடைகள் எல்லாம் நீங்கி நம்ம குடும்பத்துல மகிழ்ச்சியும் வந்து வந்து பெருகும். அதே மாதிரி குழந்தைகளோட கல்வி வந்து சிறக்கும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய சிறப்பம்சம். இந்த மாதிரி குத்து விளக்கு பூஜை நம்ம பண்ணும் பொழுது தாம்பூலம் வந்து கண்டிப்பா வைக்கணும். எப்படி வந்து நம்ம ஒரு பெண்ணுக்கு வந்து வச்சு கொடுப்போமோ அதே மாதிரி மகாலட்சுமி தாயார் தான் வந்து பாத்தீங்கன்னா குத்து விளக்குடைய அம்சம். முப்பெரும் தேவியர் குடிக்கொண்டுள்ள இந்த முப்பெரும் தேவியருக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், கண்ணாடி வளையல், பிளவுஸ் பிட்டு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம், ஒரு பதினோரு ரூபாய் இல்ல அஞ்சு ரூபாய் காயின் வச்சு தாம்பூலம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பூக்களால ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல விநாயகருக்கும் குலதெய்வத்துக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பூ தூவி நம்ம வந்து மனதார வந்து குலதெய்வத்தை வேண்டிக்கணும். விநாயகருக்கு வந்து மஞ்சள் பிள்ளையார் இருந்தா மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சுக்கலாம். இல்ல உங்ககிட்ட சின்ன விக்கிரகம் இருந்தா சின்ன விக்கிரகம் வச்சு முதல்ல விநாயகருக்கு வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாரை வணங்கி சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம வந்து நூத்தி எட்டு விளக்கு போற்றிகள் வந்து சொன்னதுக்கு அப்புறமா குங்கும அர்ச்சனை வந்து கண்டிப்பா பண்ணணும். இந்த குங்கும அர்ச்சனையும் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு விளக்கு போற்றி இல்ல மகாலட்சுமி நாமங்கள் வந்து சொல்லி நம்ம வந்து பாத்தீங்கன்னா அன்றைய தினத்துல நம்ம வெற்றிலை வச்சு அதுக்கு வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம மூன்று விரல்களால எடுத்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த விளக்குக்கு முன்னாடி அந்த குங்குமத்தை வச்சு அர்ச்சனை பண்ணணும். இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா நம்ம வீட்டுல நல்ல நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும், சுபகாரியங்கள் நடக்கும், எந்த ஒரு தடையும் நமக்கு இல்லாம நம்மளுடைய வாழ்க்கை வந்து மேம்படும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குத்து விளக்கு பூஜையை பண்றது. இந்த குத்து விளக்கு பூஜையை வந்து பாத்தீங்கன்னா நீங்க எப்ப வந்து வேணாலும் வெள்ளிக்கிழமை நீங்க பண்ணலாம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நேரம் கிடைக்கும் போது ஏதாவது வெள்ளிக்கிழமை லீவா இருக்கு, இன்னைக்கு வந்து நமக்கு வந்து சாமி கும்பிடுறதுக்கு நல்லா வந்து வருவோம். ஏன் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா நிறைய பெண்கள் வந்து வேலைக்கு போறவங்களால வந்து எல்லா பூஜைகளையும் வந்து பண்ண முடியாது. அதே மாதிரி சில நேரம் சில பேருக்கு வந்துன்னா அந்த உடல் வந்து உபாதைகள் வந்து இருக்கும், அந்த நேரத்துல பண்ண முடியாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நீங்க எதுக்காகவும் யாருக்காகவும் நீங்க வந்து ஒரு வருத்தப்படவோ ஒரு கண்ணீர் சிந்தவோ வேண்டாம். இவங்கெல்லாம் இப்படி பண்றாங்க நம்மளால பண்ண முடியல அப்படிங்கறத வந்து நீங்க வந்து எதுவும் நினைக்க வேணாம். நீங்க வந்து எப்ப உங்களால ஃப்ரீயா இருக்கோ அப்ப வந்து ஏதாவது ஒரு மாசம் இல்ல நல்ல உங்களுக்கு ஒரு பிடிச்சமான ஒரு சந்தோஷமான நாளா இருக்கு அப்படின்னா, நல்ல வீடு வாசல்லாம் சுத்தமா இருக்கு, நீங்க வந்து அசைவம்லாம் சாப்பிடல அப்படிங்கும்போது நல்ல ஒரு வெள்ளிக்கிழமையில உங்களுக்கு ரிலாக்ஸா இருக்கும் போது கூட நீங்க எடுத்து பண்ணலாம். அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட அன்பை மட்டும்தான் கேட்பாங்களே தவிர நீங்க வந்து இந்த நாள்ல இதை பண்ணல அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து கோச்சிக்க மாட்டாங்க. நம்மளுடைய கர்மா வந்து எப்பவும் போல நம்ம என்ன செய்யறோமோ அது வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். நம்ம பூஜை பண்ணாலும் சரி பண்ணாட்டியும் சரி. ஆனாலும் ஏன் பூஜை பண்றோம் அப்படின்னா நம்மளுடைய கர்மாக்கள் குறைய குறைய நமக்கே வந்து தெரியும். நம்மளுடைய நல்ல விஷயங்கள் நம்ம வீட்டுல வந்து நிறைய வந்து நம்ம பண்ண ஆரம்பிப்போம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா நல்ல சிந்தனைகள் வந்து நமக்கு வந்து வளர்ந்துகிட்டே வரும். அதே மாதிரி பாசிட்டிவான ஒரு மனநிலை வந்து நமக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதின்னு வள்ளலார் வந்து பாத்தீங்கன்னா ஜோதி வடிவில வந்து கடவுள் வந்து உருவமே இல்லாட்டியும் அதுக்கு ஜோதிங்கிற ஒரு வடிவத்தை கொடுத்து அதை வந்து வணங்குறதா சூழ்நிலை தான் இருக்கே தவிர எதுவுமே இல்லாம எந்த ஒரு ஆன்மீகமும் இருந்ததில்லை, எந்த ஒரு தெய்வமும் இருந்ததில்லை. உருவம் வேணா இல்லாம இருக்கலாம், ஆனா ஒளி இல்லாம எந்த ஒரு கடவுளுமே இருந்ததில்லை. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா விளக்கு ஏத்துறோம். கிறிஸ்துவ கிறிஸ்துவ சகோதர சகோதரர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து மெழுகுவர்த்தி மூலமா அவங்களுடைய அன்பை வந்து காட்டுவாங்க. அதே மாதிரி இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் நில ஒளியில வந்து பாத்தீங்கன்னா பிறை மூலமா அவங்க வந்து வணங்குறாங்க. எல்லோருமே வணங்குறது வந்து பாத்தீங்கன்னா வெளிச்சத்தை தான். எதுக்காக அப்படின்னா இருளை அகற்றி நமக்கு வந்து வெளிச்சத்தை வந்து அந்த இறைவன் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம வந்து விளக்குகளை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யறோம், ஒளியை வந்து வழிபாடு செய்யறோம். இந்த ஒளி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லதை மட்டும்தான் செய்யும், நல்லதை மட்டும்தான் வந்து நம்மளை வந்து நினைக்க தூண்டும். அந்த ஒரு ஒளி வந்து பாத்தீங்கன்னா நம்ம கர்ப்ப கிரகத்துல நிறைய கோவில்கள்ல உள்ள வந்து லைட்டே போட மாட்டாங்க. அந்த தீப ஒளியில அந்த அம்பாலோ அந்த முருகரோ அந்த விநாயகர் பெருமானோ யாரா இருந்தாலும் அந்த தீப ஒளியில வந்து அந்த காட்சியை வந்து பாக்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப வந்து ஒரு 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 சக்தி வாய்ந்த ஒரு விஷயமா அது வந்து கருதப்படுது. நம்ம என்ன எவ்வளவுதான் லைட்டு போட்டாலும் சீரியல் பல்ப் போட்டாலும் அந்த விளக்கு ஒளியில அந்த முகத்தை, அந்த இறைவனோட முகத்தை பாக்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமா தான் இன்னமும் நிறைய கோயில்ல வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சில கோயில்கள்ல இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா தீப ஒளி தான் வந்து பாத்தீங்கன்னா இறைவனாவே வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓமாந்தூர் வந்து பாத்தீங்கன்னா ஓமாந்தூர் கோயில் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு புத்தனாம்பட்டி பக்கத்துல ஓமாந்தூர்னு ஒரு கோயில் இருக்கு. அங்க வந்து சிவராத்திரிக்கு நிறைய வந்து பூஜைகள்லாம் பண்ணுவாங்க. சிவராத்திரிக்கு அவங்களுக்கு பிடிச்ச பில்லி சூன்யம் இதெல்லாம் அகற்றுறதுக்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னா பூஜைகள்லாம் நடக்கும். நிறைய வந்து பாத்தீங்கன்னா விஷயங்கள்லாம் செய்வாங்க. அப்படிப்பட்ட அந்த கோவில்ல ஒளி வடிவமா தான் வந்து பாத்தீங்கன்னா கர்ப்ப கிரகத்துல வந்து அம்பாள் வந்து காட்சி தராங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கோவில்கள் வந்து ஒளி வடிவத்துல இன்னமும் நமக்கு வந்து இருளை அகற்றி வெளிச்சத்தை தரக்கூடிய எத்தனையோ கடவுள் வந்து அந்த ஜோதி வடிவுல இருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த ஜோதியை நம்ம வந்து வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த நல்ல நாள்ல வரலட்சுமி தாயார் அன்ன அன்னைக்கு நான் வந்து இந்த விளக்கு பூஜை வந்து நான் பண்ணிட்டேன். ஸோ அன்னைக்கு வந்து இந்த வீடியோ வந்து கொடுக்க முடியல, அதனாலதான் இன்னைக்கு கொடுக்குறேன். இதையும் எதுக்காக கொடுக்குறேன் அப்படின்னா, வர வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் பதினஞ்சு உங்களால எந்த பூஜையுமே இந்த ஆடி மாசத்துல சரியா பண்ண முடியல அப்படின்னா நீங்க இதுக்கு தேங்காய் பழம் உடைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியமே கிடையாது. வெத்தலை பாக்கு தாம்பூலம் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்குக்கு முன்னாடி குங்கும அர்ச்சனை பண்ணி வேண்டிக்கிட்டாலே போதும். ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல விஷயங்கள் நம்ம வீட்டுல நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில பயனுள்ளதா இருந்துச்சுன்னா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நம்ம சேனல்ல நம்ம வீ நம்ம வீட்டுல பண்ண வரலட்சுமி பூஜை, அதுக்கப்புறம் வந்து கலசம் எடுத்து வைக்கும் முறை, ஆடி பெருக்கு, இது எல்லாமே வந்து ஆடி ஸ்பெஷல்ங்கிற playlist இருக்கு. மறக்காம செக் பண்ணி பாருங்க.